ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மே மாதத்தினுடைய இறுதியில் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த வியாழக்கிழமை காலையிலே தேவனாகிய கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இன்று மாலை ஏழு மணிக்கு சபையில் சகோதரர்களின் ஜெபம் நடைபெற இருக்கிறது. இதை கேட்கிற சகோதரர்கள் யாவரும் வந்து கலந்து கொள்ள உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். நேற்றைய பைபிள் ஸ்டடி மிக பிரயோஜனமாக இருந்தது என்று சொல்லி நம்புகிறேன். மனசாட்சி குறித்து நாம் கேட்டோம். நம்முடைய மனசாட்சி நம்மை தொடாவிட்டால், உறுத்தாவிட்டால் நாம் கிறிஸ்தவர்கள் சொல்லிக் கொள்வதில் பிரயோஜனமே இருக்காது. தேவநாய கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு யோனாவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தின் இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். தேவனாகிய கர்த்தர் நினிவே பட்டணத்தின் மேல் இரக்கம் உடையவராய் அந்த பட்டணத்தை ரட்சிக்க வேண்டும் என்று விரும்பினார். அவருடைய பாவங்கள் மிகுந்தியாயிருந்தபடினாலே அவர்களுக்கு வசனத்தை சொல்லி அவர்களை மனம் திரும்புதலுக்கு நேராய் வழி நடத்த வேண்டும் என்று தேவனாய கர்த்தர் விரும்பினார். அதற்கு தேவன் தெரிந்து கொண்டதான தீர்க்கதரிசி தான் இந்த யோனா. ஆனால் அவனுக்கு எப்படிப்பட்ட நினைவு இருந்தது என்று கேட்டால், நான் எவ்வளவு போய் பேசினாலும் கர்த்தர் திடீர்னு மனம் திரும்பி விடுவார், ஆகையால் நான் பேசினாலும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி நான் வேற ஊருக்கு போறேன்னு சொல்லி அவன் தர்ஷீஸுக்கு போக தொடங்கிட்டான். தர்ஷீஸுக்கு போற கப்பல்ல ஏறி போறான். ஆனா அவன் நிமித்தமாய் கடல்ல ஒரு பெரிய கொந்தளிப்பு. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நாம் வேற இடத்துக்கு போனோமானால் நமது நிமித்தமாய் இருக்கிற ஜனங்கள் எல்லாருக்கும் ஒரு கொந்தளிப்பு ஏற்படும். நமக்கும் மற்றவர்களுக்கும் அது கஷ்டம். கர்த்தர் சொன்ன வார்த்தை கர்த்தர் சொல்லுகிறபடி கேட்டால் நமக்கும் ஆசீர்வாதம், மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம். இவன் ஆண்டவரை விட்டு விலகி போனபடினாலே, கடல் கொந்தளிப்பினாலே எல்லாரும் தங்களுடைய சரக்குகளெல்லாம் போட்டு விட்டார்கள். அப்பொழுதும் இருக்கவில்லை. அப்போ யோனாவே சொல்லுகிறான், என்னை தூக்கி கடல்ல போடுங்க, எல்லாம் சரியாயிடும்னு சொல்லிட்டு. ஸோ அவனை கடல்ல போட்டு விட்டார்கள். ஆனால் தேவனாய கர்த்தர் அவன் பேரில் கோபமாயிருந்தாலும் அவனை ரட்சிக்க அவனை எந்த ஊழியத்துக்கு அழைத்தாரோ அந்த ஊழியத்தை அவனை செய்யத்தக்கதான ஒரு வாய்ப்பை கொடுக்கும்படி ஒரு திமிங்கலம் அவனை விழுங்க செய்தார். திமிங்கலத்துக்குள்ளே போனால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள அது போட்டு அவனை கசக்கி பிடித்து நன்றாக ஜீரணமாக்கி கொள்ளத்தக்கதான அளவுக்கு கூழாக்கி விடும். ஆனால் கர்த்தர் உத்தரவு போட்டிருந்தாலே அந்த மீனுக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. மூன்றாவது நாள் அது கடல்ல கக்கி போட்டது. அப்பொழுதுதான் யோனா அதை பற்றி சொல்கிறான். அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்துல நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார், நான் பாதாளத்தில் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். நம்ம எந்த இடத்துல இருக்கிறோங்கிறது பிரச்சனையே கிடையாது. நெருக்கத்துல, பாதாளத்தின் வயிற்றில, நம்ம சமுத்திரத்தின் நடுமையமாகிய ஆழத்துல எங்க இருந்து கூப்பிட்டாலும் நாம் கூப்பிடுகிற கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற ஒரே ஒரு கர்த்தர் நானும் நீங்களும் ஆராதிக்கிற ஆண்டவராகிய கர்த்தர் மாத்திரம்தான். அதனால எங்க இருக்கிறோம் என்கிறத பற்றி பிரச்சனையே கிடையாது.
அவரை நோக்கி கூப்பிடுகிறோமா? அவர் என் சத்தத்தை கேட்டார் என்று சொல்ல முடியுமா? இங்கே யோனா சொல்கிறான், என் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், வேற யாரையும் கூப்பிடல, என் நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், அவர் என் சத்தத்தை கேட்டார். கீழே வாசிக்கும் போது, என் ஆத்துமா என்னில் தோய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன். ரொம்ப தோய்ந்து போச்சு அந்த நேரத்தில் கர்த்தரை நினைத்தேன். அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்தில் உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. தோய்ந்து போய் காணப்படுகிறோமா? கர்த்தரை நோக்கி முறையிடுவோம். நம்முடைய விண்ணப்பங்கள் அவரிடத்துல போய் சேரும். நம்முடைய விண்ணப்பங்கள் அவரிடத்தில் சேருமானால் அதற்கான பதில் அவரிடத்திலிருந்து இறங்கி வரும். இதை செய்ய இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நன்றி சொல்கிறோம். மீனின் வயிற்றுக்குள்ளிருந்து யோனாவின் ஜெபத்தை கேட்பீரானால், நாங்கள் எங்கே இருந்து எந்த சூழ்நிலையிலிருந்து ஜெபித்தாலும் நீர் அதை கேட்க வல்லமையுடையவர் என்று அறிந்து நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். இன்றைக்கும் யார் யாருடைய உதடுகளிலிருந்து என்னென்ன விண்ணப்பங்கள் வருகிறதோ அவைகள் எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவர் கேட்டு பதிலளித்து தூக்கி விடுவீராக. நாமத்தை மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை கூப்பிட்டேன், பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூப்பிட்டேன், கர்த்தரின் சத்தத்தை கேட்டார். உங்களுக்கும் அதை செய்ய வல்லவர். God bless you abundantly again and again and again and again. Amen.